ஹாய் buddies, Turkish restaurant இங்கே தான் இருக்கா? நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வெரைட்டியாக ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஜுபைலில் உள்ள துர்க்கி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் ஃபெசிலிட்டி, ஆம்பியன்ஸ் எல்லாம் வந்து வேற லெவல். முதல்ல நமக்கு குபூஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. குபூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக பார்க்க நல்லா வந்து இருந்துச்சு. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். குபூஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹம்மூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை அந்த கொண்டக்கடலையை வந்து அரைச்சி ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அண்டு தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா வந்து இருந்துச்சு. ஒரு குபூஸ் வந்து நம்ம சாப்பிட்லாம். நான் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டேன். ஒரு ஹம்மூஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டேன். நல்லாவே இருந்துச்சு. மிக்ஸ்டு grill வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கூடவே ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, சில்லி எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன். அண்டு பீஃபு, chicken, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மட்டன், இந்த மாதிரி எல்லாம் மிக்சிங்காக கொண்டு வச்சுருந்தாங்க. அண்டு மயோனைஸ் கூட வந்து சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, ஒரு ஷவர்மா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரோல் ஷவர்மா வேண்டாம், பிளேட் ஷவர்மா கொண்டாங்க அப்படின்னு சொன்னோம். பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆச்சு. மற்றபடி டேஸ்ட் ஓகே. சிக்கனை வந்து கொத்தி போட்டு கொண்டு வந்தாங்க. சைடில் வந்து குபூஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் என்ன ஒரு விஷயம்னா, நம்மளே ரோல் பண்ணி உள்ள ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எல்லாம் வந்து வச்சு எடுத்து சாப்பிடணும். அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். மற்றபடி டேஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஹாட் வாட்டரில் கொஞ்சம் கரிஞ்சீரகத்தை போட்டு குடிச்சு சாப்பிட்டு கொழுப்பை கரைச்சிக்கிட்டோம். See you buddies, bye.